மாதவி அயர்ந்து தூங்கிக் கொண்டு இருந்தாள். திடீரென படபடவென்று விழித்தாள். அம்மாவுக்கு என்ன ஆச்சோ என்று பதட்டத்துடன் ஓடினாள். அங்கே சிவகாமி குளிர் தாங்க முடியாமல் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தாள். மாதவி கையை வைத்து தன் தாயின் கழுத்தில் பார்த்தாள். அங்கே காய்ச்சல் நன்றாக இருந்தது. உடனே மாதவி ஓடி சென்று தன் அம்மாவுக்கு சூடாக கசாயம் காப்பியை போட்டு கொடுத்தாள். உடனே சிவகாமி அதை வாங்கி குடித்தாள். சிறிது நேரத்தில் அவளது கை கால் நடுக்கம் குறைந்து உடல் சூடும் கொஞ்சம் குறைந்தது. அப்படியே சிவகாமி தூங்கிவிட்டாள். மாதவி கடிகாரத்தை பார்த்தாள். மணி அதிகாலை 5 மணியை காட்டியது. படபடவென சமையலறைக்கு சென்றாள். காலை உணவு மதிய உணவை படபடவென செய்தாள். தனது தங்கையை எழுப்பிவிட்டு அம்மாவை கவனித்துக் கொள்ளுங்கள், நான் அம்மா வேலை செய்கிற இடத்திற்கு செல்கிறேன் என்று படபடவென ஓடினாள். சிவகாமி காலை மணி 7 மணிக்கு வீட்டு வேலைக்கு சென்று விடுவாள். அன்று மாதவி வேலைக்கு செல்லும் போது மணி 7:15 ஆனது. மாதவி பண்ணையார் வீட்டிற்கு சென்றதும் அந்த பெண்மணி, உன் அம்மா எங்கே, மணி என்ன ஆகிறது என்று கோபத்துடன் கேட்டாள். வேலைக்கு வர விருப்பமில்லை என்றால் உன் அம்மாவை வீட்டில் இருக்க சொல்ல, உன் அப்பா பட்ட கடனுக்கு உங்கள் வீட்டை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று கோபப்பட்டாள். மாதவி தயக்கத்துடன் அம்மாவிற்கு உடம்புக்கு முடியவில்லை, அதனால் நான் இன்னைக்கு வேலைக்கு வந்து இருக்கிறேன் என்று சொன்னாள். நீ என்ன வேலை செய்ய போகிறாய், எல்லாம் எங்கள் தலையெழுத்து என்று தலையில் அடித்துக்கொண்டு எஜமானி அம்மா போய்விட்டாள். உடனே மாதவி கிச்சனுக்கு ஓடி சென்று காலையில் உள்ள உணவை தயார் செய்தாள். வீட்டில் அவ்வளவு பாத்திரங்கள் கழுவாமல் இருந்தது. எல்லாவற்றையும் கழுவி வைத்துக்கொண்டு காலை உணவை டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தாள். அடுத்து ஓடி சென்று முத்தம் பெருக்கி தொளித்து வெளியிலும் வெளியிலும் கோலம் போட்டாள். அதற்குள்ளாக அடுத்த வேலை வந்தது. எல்லார் துணிமணிகளை துவைத்து காய போட்டாள். மாதவிக்கு இவ்வளவு செய்யும் போதே போதும் போதும் என்று ஆனது. தனது அம்மா எப்படி தினமும் இதை செய்கிறார்களோ என்று மனதிற்குள் அழுதாள். எல்லாரும் காலை உணவை உண்ட பிறகு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வைத்துவிட்டு மதிய சாப்பாட்டிற்கான உணவை சமைக்கத் தொடங்கினாள். யாருக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் சமைக்கத் தொடங்கினாள். சமையல் செய்யும் போது இடையிடையே அது வேணும் இது வேணும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எல்லாவற்றையும் மாதவி செய்து கொடுத்தாள். ஆனால் மாதவி மனதிற்குள் நினைத்தாள், இங்கு உள்ளவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் என்று அம்மா சொல்லுவார்களே, பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று நம்மிடம் பொய் சொல்லி இருக்கிறார்கள் என்று மனதிற்குள் அழுதாள். சிவகாமி அசந்து தூங்கி முழித்தாள். மாதவி மாதவி என்று கூப்பிட்டாள். உடனே அவளது இளைய மகள் மஞ்சு ஓடி சென்று, அம்மா என்ன வேணும் அம்மா, இப்போது உடம்புக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். சிவகாமி, எனக்கு இப்போ ஒண்ணும் இல்லை, அக்கா எங்கே கேட்டாள். அதுவா அம்மா, அக்கா நீங்கள் வேலை செய்கிற இடத்திற்கு வேலைக்கு போய் இருக்காள். தம்பி பள்ளிக்கூடம் சென்று இருக்கிறான். என்னை கல்லூரிக்கு போக வேண்டாம், அம்மாவை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அக்கா போனாங்க என்று மஞ்சு கூறினாள். உடனே சிவகாமி, சரி, ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு, நான் கொஞ்சம் நேரம் கூட தூங்குறேன் என்று கட்டிலில் படுத்தாள். என் பிள்ளையை என்ன பாடுபடுத்துகிறார்களோ என்று அழுதாள். ஒரு வருடத்திற்கு முன்னால் உள்ளது தனது வாழ்க்கையை நினைக்க தொடங்கினாள். சிவதாஸ் ரொம்ப நல்லவர், மிகவும் சந்தோஷமா இவர்கள் வாழ்க்கை போய்கொண்டு இருந்தது. ஒரு அழகான வீடும் வைத்து பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் பணம் சேமித்து வைத்து இருந்தார். திடீரென ஒரு நாள் கட்டிடம் வேலை செய்யும் போது மேலே இருந்து கீழே விழுந்து இடுப்புக்கு கீழே எந்த உணர்வு இல்லாமல் போனது. மருத்துவம் பார்க்க கையில் இருந்த காசு நகைகளை விற்றனர். மருத்துவம் பார்க்க ரூபாய் தேவைப்பட்டதால் பண்ணையார் வீட்டில் இருந்து 1 லட்சம் ரூபாயை கடனாக வாங்கினார்கள். அவர்கள் எவ்வளவு பணம் செலவு பண்ணியும் சிவதாஸை காப்பாற்ற முடியவில்லை. கோமா நிலையில் இருந்த சிவதாஸ் உயிரிழந்தார். சிவகாமி என்ன பண்ண ஒன்றும் தெரியவில்லை. சிவதாஸ் இறந்து ஒரு வாரம் ஆகி இருக்கும். பண்ணையார் சிவகாமி வீட்டிற்கு வந்தார். வாங்கின ரூபாயை திருப்பி தாருங்கள், இல்லை என்றால் உங்கள் வீட்டை பத்திரத்தை என்னிடம் தாருங்கள், இல்லை என்றால் நீங்கள் வாங்கின ரூபாய் கடன் முடியும் வரை என் வீட்டில் வேலை செய், இதில் எது உன் முடிவு என்று நீயே யோசி என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். சிவகாமி நன்றாக யோசித்துவிட்டு பண்ணையார் வீட்டிற்கு வீட்டு வேலை செய்ய கிளம்பினாள். பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் சிவகாமி வேலை செய்ய போனால் பிள்ளைகள் வீட்டில் எடுத்து கல்லூரி கட்டணம் வீட்டு செலவுகளை கவனித்து வந்தனர். சிவகாமி தனது மகளை நினைத்து பிஞ்சு கை எப்படி அவ்வளவு வேலை செய்யும் கடவுளே என்று அழுதாள். சிவதாஸ் இறந்து ஒரு வருடம் ஆகியிருக்கும். இதுவரை சிவகாமிக்கு எந்த நோயும் வரவில்லை. இன்றுதான் உடம்புக்கு முடியாமல் படுத்து இருந்தாள். அது பண்ணையார் வீட்டில் மாதவி இரவு யார் யாருக்கு என்ன உணவு வேணும் அதை சமைத்து டைனிங் டேபிளில் வைத்தாள். அடுத்து பண்ணையாரிடம், நாங்கள் இனி உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டாள். உடனே எஜமானி அம்மா, வாங்கின ரூபாய்க்கு வட்டி தான் உனது அம்மா வேலை செய்கிறாள், இனி அசல் 1 லட்சம் தர வேண்டும் என்று வெடித்தாள். உடனே மாதவி மனதில் நினைத்தாள், இவர்களுக்கு காலம் முழுதும் என் அம்மா அடிமையாக இருக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைத்து இருக்கிறார்கள். இனி அம்மா இந்த வீட்டு வாசலை மிதிக்க கூடாது என்று ஒரு உடன் வீட்டிற்கு திரும்பினாள். வீட்டிற்கு சென்றது சிவகாமி தனது மகளை கட்டிப்பிடித்து அழுதாள். கடவுள்தான் என்னை உங்கள் கஷ்டம் தீர்க்க அங்கே அனுப்பியிருக்கிறார், நீங்கள் இனிமேல் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று மாதவி கூறினாள். அதற்கு சிவகாமி புரியாமல் மாதவி சொன்னாள், நான் இங்கு நடப்பதை என் தோழிகளிடம் சொன்னேன். அதற்கு ஒரு தோழியின் அப்பா என்னை ஒரு வீட்டில் சாயங்காலம் 3 மணி நேரம் பிள்ளைகளுக்கு டியூசன் எடுக்க ஏற்பாடு செய்து இருக்கிறார். இப்போது முன்பணம் 1 லட்சம் தருகிறார்கள்.
மாதந்தோறும் 10,000 ரூபாய் சம்பளம். அதில் 5,000 அவர்கள் எடுத்துவிட்டு மீதியை எனக்கு தருவார்கள். நீங்கள் இனி அழ வேண்டாம் என்று மாதவி கூறினாள். மறுநாள் தன் தாயை அழைத்துக் கொண்டு பண்ணையார் வீட்டிற்கு சென்றாள் மாதவி. தனது தாயை வெளியே நிற்க சொல்லிவிட்டு மாதவி உள்ளே போனாள். எஜமானி அம்மாவிடம் உங்கள் 1 லட்சம் பணம் என்று கொடுத்தாள். இந்த பணத்திற்காகத்தானே என் அம்மாவை அடிமையாக நடத்தினீர்கள். இனி அவர்கள் உங்கள் வீட்டிற்கு வர தேவையில்லை இல்லையா? ஏழைகளும் ஒரு உயிர்தான். இனியாவது ஏழைகளை என்று படபடவென சொல்லிவிட்டு தனது தாயை அழைத்துக் கொண்டு போனாள்.